bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பெரும்பாலும் என்னிடம் வரக்கூடியவங்களாம் சொல்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, சாமி எனக்கு ஏதோ பிடிச்சிருக்கு, நான் திடீர்னு மாறிட்டேன், என்னன்னு தெரியல அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்படி பார்க்கும்பொழுது அவர்களுக்கு இந்த ஏவல், வில்லி, சோனியம், செய்வினை, தீய சக்திக்கு பிடித்தல் இதெல்லாமே நடக்குது. அதனால அதை பாதிக்கப்பட்டு வராங்க. அப்போ முதல்ல இந்த பதிவில் ஏவல் அதுதான் இப்போ நிறைய பேருக்கு பிரச்சனையாகவே இருக்கு. நிறைய பேர் இந்த மாதிரி ஏவி விட்டுறாங்க ஏவலை. அதுக்கு என்ன பண்ணலாம், அது எப்படி நம்ம தற்காத்து கொள்ளலாம் உடனடியாக, அதுக்கப்புறம் யாரை போய் பார்க்கணும், என்ன செய்யணும், எப்படி அதுலேருந்து வெளியே வரலாம், அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பேசம் தன்னோ தேவி பிரஜோதயா. பொதுவாக இப்போ மக்களிடையே இந்த ஏவல்ன்ற விஷயம்தான் ஓடிட்டு இருக்கு. நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அது எனக்கு யாரோ ஏவி விட்டுருக்காங்க, இது விட்டுருக்காங்க, வீட்டில் ஒரு மாதிரி இருக்குது, வெளில ஒரு மாதிரி இருக்குது, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல அது ஏவல்னா என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஏவல்னா நம்ம இட்ட வேலையே செய்யக்கூடிய ஒரு வேலையா, ஏவலால் சொல்கிறோம் இல்லையா? அந்த காலத்துல ஏவலால் தான் சொல்லுவோம். ஏவலால் வேலைக்காரங்க வந்து ஏவலால் சொல்லுவோம். நம்ம சொல்கிற வேலையை அவங்க செய்வாங்க, செஞ்சு முடிச்சாதான் காசு ஆகும். அதே மாதிரி தான் இந்த ஏவலும். இப்போ இந்த ஏவல் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கனாக்கா, பெரும்பாலும் துர்சக்தி தான். துர்தேவதைகள், துர்சக்தின்னு கண்ணுக்கு தெரியாத அருவமாக தான் இருக்கும். அதை வந்து அதுக்குன்னு சில பயிற்சிகள் இருக்கு. அந்த துர்தேவதைகள் துர்சக்தியை கட்டுப்படுத்தி அதுக்குண்டான மந்திர உச்சாடனங்கள்லாம் கொடுத்து செய்யக்கூடிய விஷயம்தான் அது. அது செய்கிறவங்க இது மாதிரி பண்ணுவாங்க. ஒருத்தர் பிடிக்கல, ஒருத்தர் பிரச்சனையா இருக்கா அப்படின்னாக்கா இதை ஏவி விடுவாங்க. இந்த துர்சக்தி என்ற துர்தேவதையை ஏவி விடுவாங்க. அந்த ஏவல் என்ன பண்ணுனா கேட்டீங்கன்னா, பெரும்பாலும் அது வந்து உங்களை பிடிக்காது, சுற்றி சுற்றி தான் வரும். வௌவால் எப்படி வரும் பார்த்துருப்பீங்க இல்லையா, அது மாதிரி தான் இருக்கும். சில நேரங்களில் சில சத்தங்கள், விசேஷமான உணர்வுகள், சத்தங்கள் இப்படிலாம் ஏற்படும். சில பேருக்கு வீட்டில் இருக்கும்போது ஒன்றும் நடக்காது. வெளியே வந்த பிறகு அந்த ஏவல் வெளியே இருந்து அவங்கள பின்தொடரும். வண்டி வாகனம் போகும்போது யாரோ கைப்படுற மாதிரி இருக்கும், தள்ளி விடுற மாதிரி இருக்கும், இது மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் ஆன்மீக மொழி ஈடுபாடு இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு அதெல்லாம் தப்பிச்சு தப்பிச்சு வந்துன்னு இருப்பீங்க. உங்களுக்கு தெரியாமே தப்பிச்சிருவீங்க. இருந்தாலும் அதை தொடர்ந்து உங்ககிட்ட வந்து உங்களை பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முழுமையான சரணாகதி, இறைசக்தியோட விட்டுணும். அடிக்கடி கோயில் போயிட்டு வரணும். பெரும்பாலும் அம்மன் கோயில் போயிட்டு வரது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அங்கே எலுமிச்சை கனி வச்சு வாங்கிட்டு வரலாம். டெய்லி தலைக்கடியில் வச்சு படுத்துட்டு வரலாம். இது மாதிரி அவங்ககிட்ட கேட்டு பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் வந்து எளிமையான பரிகாரமாக தான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து விபூதி. விபூதியில மந்திரிச்சு காப்புன்னு போட்டு விபூதி காப்புன்னு சொல்லுவாங்க. அந்த விபூதி காப்பை அணிஞ்சுக்கலாம். அடிக்கடி இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த ஏவல் வந்து உங்களுக்கு கிட்ட நெருங்காது, ஒன்றும் செய்யாது. அடுத்ததாக உடம்புலேயே சில பொருட்களை பாதுகாப்பாக நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு தான் அந்த தாயத்து போடுவாங்க. தாயத்து போட்டாக்கா பெரும்பாலும் உக்கர தெய்வத்தில் மூலமந்திரம் சொல்லி இந்த தாயத்தை உருவேற்றி உங்களுக்கு கட்டுவாங்க. இந்த கையில், கழுத்தில், இடுப்பில் அணிஞ்சிக்கலாம். இந்த தாயத்தை கட்டின பிறகு அது உங்களை தொடராது. தொடர்ந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. சுற்றி சுற்றி வருமே தவிர ஒன்றும் பண்ண முடியாது. இப்படிதான் நடக்கும். முடிக்கயிறும் போட்டுக்கலாம். முடிக்கயிறு போட்டுக்கிட்டா அது 48 நாள் ஒரு தடவை மாற்றணும். இந்த தாயத்து கூட அப்படிதான், 48 நாள் தான் அதுக்கு சக்தி இருக்கும். அது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அப்படியே போட்டு விட்டுருப்பாங்க. அதனோட சக்தி குறைஞ்சிட்டே வரும், தெரியாது நம்மளுக்கு. பேட்டரி கூட எப்படி சக்தி இருக்கிற வரைக்கும் தான் நான் ஒர்க் பண்ணும். அதுக்கப்புறம் பேட்டரி தீர்ந்து போச்சுன்னா வேற பேட்டரி தான் மாற்றணும். அது மாதிரி தான் எல்லாத்துலையுமே எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. அப்போ நீங்கள் அடிக்கடி இந்த முடிக்கயிறு கட்டிக்கிறது, 48 நாளுக்கு ஒரு தடவை, 48 நாளுக்கு ஒரு தாயத்து கட்டிக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தாலே ஓரளவுக்கு இந்த ஏவலேருந்து விட்டு வரலாம். ஏவலேருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம். முழுவதும் விடுபட வேண்டுமானால் அப்போ நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஆளுங்களை தேர்ந்தெடுத்து போகணும். இந்த அருள்வாக்கு சொல்கிறவங்க கிட்ட போய் கேட்கலாம், கோவிலில் இருக்கவங்ககிட்ட போகலாம், அவங்களும் அதுக்குண்டான வழிகள் சொல்லுவாங்க. அது இல்லாமல் எப்பயுமே இறை சிந்தனையோடு இருக்கணும். வீட்டில் அடிக்கடி தூப தீபம் சாம்பிராணி புகை காட்டணும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. இது நான் நிறைய பதிவுல சொல்லிட்டு வந்திருக்கேன். செவ்வாய்க்கிழமையில காட்டலாம், இரு வேளையிலும், மாலை, காலை, மாலை. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை பெரும்பாலும் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக பண்ணா கூட ஞாயிற்றுக்கிழமை பண்ணிக்கலாம். சாம்பிராணி புகை போட்டு வரணும் வீடு சுற்றி, இது மாதிரிலாம் போட்டு வரணும். மஞ்சள் உப்பு கலந்த நீரை அப்பப்போ தெளிச்சுட்டு வரணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே பாதுகாப்பு தான் உங்களுக்கு கொடுக்கும், பெரிய பாதிப்பு வராது. முழுவதும் விடுபட வேண்டுமானால் நீங்கள் அந்த அருள்வாக்கு சொல்றவங்க, கோயிலில் இருக்கவங்ககிட்ட, பெரிய பெரிய சுவாமிகள் இருப்பாங்க, எல்லாத்துலயுமே நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்க. நீங்கள் தான் ஆராய்ச்சி பண்ணி போய் பார்த்துட்டு வரணும். அப்போ நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அவங்க அதை முழுவதுமாக எடுத்து விடுவார்கள். இப்போ நிறைய நடைமுறையில் இது இருக்கு. என்கிட்ட வரவங்கக்கிட்ட நான் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன். அதை நீங்கள் என்னுடைய ஆலோசனை, என்னுடைய ஃபோன் நம்பர் தொலைபேசியில் கூட வந்தால் கூட நான் கூட உங்களுக்கு அதை சரி பண்ணி தர முடியும். முடியாதது ஒன்றுமே கிடையாது. நல்லது மட்டும்தான் நான் செய்வேன், கெடுதல் செய்ய மாட்டேன். கெடுதல் செய்யப்பட்டவங்களுக்கு நான் காப்பாற்றி கொடுப்பேன். ஸோ அந்த ஏவல்ன்றத இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சமீப காலமாக அதில் பாதிக்கப்பட்டவங்க தான் நிறைய பேர் துன்பப்படுறாங்க, துயரப்படுறாங்க. அதுக்காக தான் இந்த எச்சரிக்கை விழிப்புணர்வு பதிவை கொடுத்துருக்கேன். அதனால் ஆரம்பத்தில் நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கிட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் சரியான பிறகு நீங்கள் நான் சொன்னவாறு அவரவர்கள் இருக்கும் இடத்திற்கு அருகில் உள்ளவர்களை போய் பார்த்து இதைகள் உடனே செஞ்சிடணும். அதுக்காக தான் அந்த சொல்லியிருக்கேன். அதுலேருந்து விடுபட்டு வந்துடணும் நீங்கள். இல்லைன்னா என்னைக்கு இருந்தாலும் அது வேலை, அது எட்டு வேலையை செய்யாமல் போகாது, திரும்பி போகாது. அப்போ நீங்கள் அதை முழு மூச்சோடு செயல்படும் போது, நல்லவர்களை போய் சேரும் போது, அவர்கள் அதை விலக்கி விடும்போது, யார் ஏவி விட்டாங்களோ அவங்களுக்கு போய் அடிச்சிடும். கண்டிப்பாக அப்படிதான் செய்யும். ஒன்று நம்மக்கிட்ட வந்து அடிக்கும், இல்லைன்னா அவங்களுக்கு போய் அடிக்கும். அதுக்கப்புறம் அது வேலை முடிஞ்சிடும், அது போயிடும். அதுக்கப்புறம் திருப்பி புதுசாக பண்ணணும். இதுதான் முக்கியமான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதனால எது எப்படி இருந்தாலும் ஆன்மீகத்தில் முழு ஈடுபாடு இருப்பவங்களையும் சதா சர்வகாலம் இறைவனே சரணாகதி என்று இருப்பவங்களுக்கும் எந்த வித தீய சக்தியும் பிடிக்காது. அப்படி பிடித்தாலும் உடனே போய்விடும் அப்படின்னு சொல்லி நான் சொன்ன இந்த வழிமுறைகள் பரிகாரம்லாம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் தப்பிச்சு வந்துருன்னு சொல்லிட்டு எல்லா நலமும் பெற்றும் நீங்கள் வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.